मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है, आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ।
ஓம் சாந்தி. 11/7/2025. பாபா நான் உங்களுடையவன் என்ற தலைப்பில் நாம் அனைவரும் 21 நாட்களுக்காக பட்டி செய்துட்ருக்கோம். இதில் 11வது நாளாக இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி 27/11/1985. தலைப்பு ஆன்மீக போதை.
பாப்தாதா அனைத்து நிச்சய புத்தி குழந்தைகளின் நிச்சயத்தை பிரத்யட்சம் செய்யும் வாழ்க்கையின் சொரூபத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சய புத்தியின் சிறப்புகளை பற்றி நீங்கள் அனைவரும் கேட்டிருக்கிறீர்கள். அத்தகைய சிறப்புகளினால் நிறைந்துள்ள நிச்சய புத்தியுடைய வெற்றி ரத்தினங்கள் இந்த பிராமண வாழ்வில், அதாவது புருஷோத்தம சங்கமயுக வாழ்க்கையில் எப்பொழுதும் நிச்சய புத்திக்கு ஏற்ப ஆன்மீக போதையுடன் இருப்பவர்கள். ஆன்மீக போதைதான் நிச்சய புத்தியின் தத்ரூபமான கண்ணாடியாகும். நிச்சயம் என்பது ஸ்மிருதி அளவில் மட்டும் புத்தியில் இருப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் ஆன்மீக போதையின் சக்தியானது செயலின் மூலம் பிரத்யட்ச சொரூபமாக தனக்குள்ளும் அனுபவம் ஏற்படும். ஞானம் மற்றும் யோகம் அமைந்துள்ள வாழ்க்கையில் அமைந்துள்ளதால் மற்றவர்களும் இந்த ஆன்மீக போதையை அனுபவம் செய்விப்பார்கள். கேட்பது சொல்வது மட்டுமல்லாமல் நடைமுறை வாழ்க்கையிலும் இது தெரியும். வாழ்க்கையின் ஸ்மிருதியில், அதாவது சங்கல்பம், சொல், செயல், சம்பந்தம் ஆகியவற்றிலும் இது தெரியும். நிச்சய புத்தி என்றால் ஆன்மீக நஷா உள்ள வாழ்க்கை என்று பொருள். இத்தகைய ஆன்மீக போதையுடைய ஆத்மாவின் ஒவ்வொரு சங்கல்பமும் போதை நிறைந்து காணப்படும். எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றிலும் நிச்சயத்தின் போதையின் அனுபவம் இருக்கும். போதைக்கேற்ற குஷியின் ஒளி முகத்திலும் நடத்தையில் பிரத்யட்சமாக தென்படும். நிச்சயத்திற்கு ஏற்ப போதையும் போதைக்கு ஏற்ப குஷியும் இருக்கும். எவ்வளவு வகையான போதை இருக்கிறது என்பதை விரிவாக்க ஆரம்பித்தால் அது மிகவும் விஸ்தாரமாக இருக்கும். அதன் சாரத்தை மட்டும் எடுத்துக்கொள்வோம். முதலாவது வகை அஷரீரி ஆத்மீக சொரூப போதை. இதன் விவரத்தை அறிந்திருக்கிறீர்களா? அனைவரும் ஆத்மாக்கள்தான். ஆனால் நான் யாருடைய ஆத்மா என்பதை நினைவில் வைக்கும்போதுதான் ஆன்மீக போதையை அனுபவம் செய்ய முடியும். இதை பற்றி உங்களுக்குள் விஸ்தாரமாக உரையாடுங்கள் அல்லது மனதுக்குள் விச்சாசாகர் மந்தனம் செய்யுங்கள். இரண்டாவது வகையின் விசேஷ ரூபம் சங்கமயுகத்தின் அலௌகிக்க வாழ்வு. இந்த வாழ்க்கையிலும் இது எத்தகைய வாழ்க்கை என்பதை விரிவாக எண்ணி பாருங்கள். ஆகவே முதலாவது ஆத்மீக சொரூபத்தின் போதை, இரண்டாவது அலௌகிக்க வாழ்க்கையின் போதை.
மூன்றாவது வகை ஃபரிஸ்தா நிலையின் போதை. யாரை ஃபரிஸ்தா என்று கூற முடியும் என்பது பற்றியும் விரிவாக சிந்தனை செய்யுங்கள். நான்காவது வகை வருங்கால தேவதா நிலையின் போதை. இந்த நான்கு வகைகளினால் ஏற்படும் அலௌகீக போதையில் எந்த ஒரு போதையாவது வாழ்க்கையில் இருந்தால் ஆத்மா இயற்கையாகவே குஷியுடன் நடனமாடிக்கொண்டே இருக்கும். நிச்சயம் இருக்கிறது. குஷி இல்லாதிருப்பதின் காரணம் என்ன? போதை இல்லாது இருப்பதன் நஷா இருந்தால் பழைய சம்ஸ்காரம், பழைய வாழ்க்கை ஆகிய இரண்டையும் எளிதாக மறக்கச் செய்துவிடும். இந்த புருஷோத்தம வாழ்வில் இந்த பழைய சம்ஸ்காரம், பழைய உலகம் ஆகிய இரண்டுமே விசேஷமாக விக்ன உருவில் வருகின்றன. உலக வாழ்க்கை என்பதில் தேக சம்பந்தம், தேகம் ஆகிய இரண்டும் அடங்கியுள்ளன. இந்த வாழ்க்கையை காட்டிலும் பழைய சம்ஸ்காரங்களே விக்ன உருவில் அதிகமாக வருகின்றன. உலக வாழ்வை மறக்க இயலுகிறது, ஆனால் சம்ஸ்காரத்தை மறக்க இயலவில்லை. இந்த நான்கு போதைகளில் ஏதாவது ஒன்று சங்கல்ப சொரூபத்தில் மட்டும் இல்லாமல் தத்ரூப சொரூபத்தில் இருந்தால் அதுவே சம்ஸ்காரங்கள் பரிவர்த்தனையாக ஒரு சாதனம் ஆகிவிடும். அதாவது நம்ம பேச்சளவுல மட்டும் இல்லாம நமக்குள்ள அதை சொரூபத்துல கொண்டு வரும்போது அந்த பழைய சம்ஸ்காரங்கள் எல்லாமே மாறிடும். அப்ப அதற்கான சாதனம் என்னன்னா இந்த நான்கு சொரூபத்தை நமக்குள்ள கொண்டு வரணும். இதுவரை சம்ஸ்கார பரிவர்த்தனை ஆகாமல் இருப்பதே காரணமாகும். இந்த போதையை சங்கல்பம் அளவிலேயே, அதாவது ஞான உருவில் புத்தி வரை மட்டும் கொண்டு வந்திருப்பதை காரணம். இதுவரைக்கும் புத்தி வரைக்கும் மட்டும்தான் ஞானத்தை கொண்டு வந்திருக்கோம். நான் அனைத்தையும் அறிந்திருக்கிறேன், நான் திருந்த வேண்டும் என்பதை அறிவேன் என்று ஏதாவது பழைய சம்ஸ்காரம் தலை தூக்கும் பொழுது கூறுகிறார்கள். செயலில், அதாவது வாழ்வில் நடைமுறையில் கொண்டு வந்தால்தான் பரிவர்த்தனை அனுபவம் செய்ய இயலும். இதைதான் சாக்கார சொரூபத்தில் கொண்டு வருவது என்று கூறுகிறோம். இப்பொழுது புத்தியில் சிந்தனை செய்வது, வர்ணனை செய்வது என்கின்ற அளவில்தான் உள்ளது. ஆனால் ஒவ்வொரு செயலிலும் தொடர்பிலும் பரிவர்த்தனை தெரிய வேண்டும். சாக்கார சொரூபத்தில் அலௌகீக போதை என்பது இதுதான். இப்பொழுது ஒவ்வொரு போதையையும் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். யாராவது உங்களுடைய நெற்றியை பார்த்தால் நெற்றியின் மூலமாக ஆன்மீக போதையின் விருத்தியை அனுபவம் செய்வார்கள்.
யார் வர்ணித்தாலும் வர்ணிக்காவிட்டாலும் சரி, உங்களுடைய விருத்தி சுற்றுப்புறத்தில் ஆன்மீக போதையின் அதிர்வலைகளை பரப்பும். உங்களுடைய விருத்தி மற்றவர்களின் சூழ்நிலையில் குஷியின் அதிர்வுகளை அனுபவம் செய்விக்கும். இதைதான் போதையில் நிலைத்திருப்பது என்று கூறுகிறோம். அவ்வாறு திருஷ்டியின் மூலம், உதடுகளின் புன்னகையின் மூலம், பேச்சின் மூலம் ஆன்மீக போதையை சாக்கார உருவில் அனுபவம் செய்ய முடிகிறதா? போதையில் இருப்பவர்களை தான் நிச்சய புத்தியில் உள்ள வெற்றி ரத்தனம் என்று கூறுவார்கள். இதை ரகசியமாக வைக்கக்கூடாது. சிலர் சாதுரியமாக நாங்கள் குப்தமானவர்கள் என்று கூறுகின்றனர். சூரியனை ஒரு பொழுதும் மறைக்க முடியாது என்கின்ற பழமொழி உண்டு. எத்தகைய கருமேகங்கள் சூழ்ந்தாலும் சூரியனின் பிரகாசத்தை மறைக்க முடியாது. சூரியன் நகருகின்றதா அல்லது மேகங்கள் நகருகின்றனவா? காற்று வந்தாலும் உடன் அகன்று விடுகிறது. ஆனால் சூரியன் எப்பொழுதும் பிரகாசமாக ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. அவ்வாறே ஆன்மீக போதையில் உள்ளவர்கள் தமது பிரகாசத்தை மறைக்க முடியாது. அவருடைய ஆன்மீக போதையின் ஒளியை பிரத்யட்ச உருவில் அனுபவம் செய்ய இயலும். அவருடைய அதிர்வுகள் இயற்கையாகவே மற்றவர்களை வசீகரம் செய்யும். ஆன்மீக போதையில் இருப்பவர்களின் அதிர்வுகள் தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் குடை நிழலை போல செயலாற்றும். ஆகவே இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? சாக்கார உருவில் உங்களுடைய ஆன்மீக போதையை கொண்டு வாருங்கள். நீங்கள் ஞானம் நிறைந்தவராகிவிட்டீர்கள். ஆனால் ஞானத்தை சாக்கார வாழ்வில் பயன்படுத்தும் போதுதான் ஞானத்துடன் வெற்றியையும் ஆனந்தத்தையும் அனுபவம் செய்வார்கள். வெற்றி மற்றும் ஆனந்தம் என்கின்ற சொரூபம் எவ்வாறு அமையும் என்பது பற்றி பிறகு கூறுகின்றோம். இன்று ஆன்மீக போதையை பற்றி விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த போதை அனைவருக்கும் அனுபவமாகட்டும். இந்த 4 போதைகளில் ஒவ்வொரு போதையையும் தனித்தனி உருவில் உபயோகப்படுத்துங்கள். அந்த போதையை உங்களுடைய வாழ்வில் உபயோகப்படுத்தும் அளவு நீங்கள் எப்பொழுதும் கவலையை நீக்கிவிட்டு கவலையற்ற மகாராஜாவாக மாறுவீர்கள்.
இந்த 4 போதையை நம்ம ஒவ்வொரு ரூபத்திலையும் பயன்படுத்தும் போது கவலையற்ற மகாராஜாவா மாறிடுவோம். எல்லோரும் உங்களை கவலையற்ற மகாராஜாவின் உருவில் காண்பார்கள். இப்பொழுது விஸ்தாரத்தில் செல்லாமல் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். குஷி இருக்கும் இடத்தில் மாயை வர முடியாது. கவலையற்ற மகாராஜாவிடம் மாயை வரவே முடியாது. வந்தவுடன் அகன்றுவிடும். சில சமயம் தேக உருவில் வரும், சில சமயம் தேக சம்பந்தங்களின் உருவில் வரும், சில நேரம் மகாரதி உருவில், அதாவது ஏனையாகவும் வரும். சில சமயம் பூனை போல் வரும், சில சமயம் எலி போல் வரும். சிலர் எலியை அகற்றுகின்றனர், சிலர் பூனையை அகற்றுகின்றனர். இவ்வாறு அகற்றும் வேளையில் காலம் செலவழிந்து விடுகிறது. ஆகவே எப்பொழுதும் ஆன்மீக போதையில் இருங்கள். முதலில் நீங்கள் பிரத்யட்சம் ஆகுங்கள், பிறகு தந்தையை பிரத்யட்சம் செய்து காட்டலாம். ஏனெனில் உங்கள் மூலமாகவே தந்தையை பிரத்யட்சம் செய்ய வேண்டும். நல்லது. சதா தன் மூலமாக சர்வ சக்திவானை பிரத்யட்சம் செய்யும் குழந்தைகளுக்கு சதா தனது சாக்கார வாழ்வு என்கின்ற கண்ணாடி மூலம் ஆன்மீக போதையின் சிறப்புகளை பிரத்யட்சம் செய்யும் குழந்தைகளுக்கு சதா கவலையற்ற மகாராஜாவாகி மாயைக்கு விடை கொடுக்கும் குழந்தைகளுக்கு சதா ஞான சொரூபத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு அத்தகைய நிச்சய புத்தியின் போதையில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு சதா குஷி என்ற ஊஞ்சலில் ஆடுகின்ற குழந்தைகளுக்கு அத்தகைய சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். ஓம் சாந்தி.
मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ।
भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ।